Hi guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா EMI. ஆமாங்க, தமிழில் EMIன்னு ரிலீஸ் ஆகிருக்கிற இந்த மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சதாசிவம் சின்னராஜ், சாய் தன்யா, பிளாக் பாண்டி, நம்ம ஆதவன், பேரரசு, செந்தில்குமாரி, லொல்லு சபா மனோகர், ஓஏகே சுந்தர் இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. படம் வந்து என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா EMI, அதுதாங்க இந்த படத்தோட கதை. அதாவது ஹீரோ வந்து லவ்வரை கரெக்ட் பண்றதுக்காண்டி ஒரு ராயல் என்ஃபீல்ட் பைக் வாங்குறாரு, EMIல வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் பொண்ணு கரெக்ட் ஆயிருது. மேரேஜ் அப்போ ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு கார் வாங்கி கொடுக்குறாரு, அதுவும் EMIல வாங்குறாரு. இதுல என்ன ஒரு விஷயம்னா ஹீரோவோட அம்மாவுக்கு வந்து EMIல வாங்குறது பிடிக்காது. ஏன்னா அவங்க ஒரு வீட்டு பத்திரத்தை அடகு வச்சிருப்பாங்க. அதை வந்து ஹீரோ எப்படியோ திருப்பி அம்மாவுக்கு சர்ப்ரைஸா கொடுத்துருவாரு. இப்ப இந்த EMI car வாங்கியிருக்காரு, பைக் வாங்கியிருக்காரு, வீடு வேற ஒரு விஷயம் இருக்கு. இது எல்லாத்தையும் இவர் சமாளிச்சு என்ன பண்றாரு அப்படிங்கிறது தான் இந்த EMI படத்தோட கதை. அந்த EMIக்குள்ள என்னென்ன இருக்கு, அவங்க என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னு லைட்டா மேலோட்டமா காட்டியிருக்காங்க. அப்புறம் இந்த படத்தோட காமெடி வந்து பார்த்தோம்னா மனசுல ஒட்டலை, கொஞ்சம் போரா தான் இருக்கு, காமெடி வந்து சரியில்லை அப்படிங்கிறத சொல்லி தான் ஆகணும். ஆனா இன்டர்வல் சீன்ல வந்து ஒரு காமெடி வச்சிருக்காங்க, அது மனசுல டச் ஆகி எல்லாருமே சிரிக்கும்படியா இருக்கு. எரிச்சல் வர்ற மாதிரி காமெடி சீன்ஸ் வந்து மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சில காட்சிகள் இருந்தது, அது வந்து தவிர்த்து இருக்கலாம். இன்டர்வல் வரைக்குமே படம் வந்து ரொம்ப ஸ்லோ, அந்த லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்லோ அப்படிதான் போச்சுன்னு சொல்லி ஆகணும். இன்டர்வலுக்கு அப்புறம் தான் நம்ம ஆதித்யா ஆதவன் வர்றாரு. அவர் வந்து அந்த EMI collect பண்ற ஒரு பெர்சனா வந்து உள்ள வர்றாரு. அவர் வந்து அந்த அவருமே யூஸ் பண்ணியிருக்காங்க. அவர் வர்ற காட்சிகள் எல்லாமே நல்லா இருந்தது. அப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கக்கூடிய சத்யசிவம், அவர் தான் இந்த படத்தை டைரக்டும் பண்ணியிருக்காரு. இன்டர்வலுக்கு அப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது அதான் மேரேஜ் ஆயிடுச்சுல, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு ஹீரோ ஹீரோயின் ஸ்கூல்ல நடக்கிற அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு சுச்சுவேஷன்ல நீ எல்லாமே EMIல தான் வாங்கிக்கிட்டு இருக்க, உன்னை நம்பி எப்படி குடும்பம் நடத்த முடியும் அப்படின்னு ஹீரோயின் கிளம்பி போயிடுறாங்க. அவங்கள கூப்பிட போன இடத்துல ஃபாலோ பண்ணியே போறாரு, வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு. அப்படி போகும்போது அவங்க அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா வேற வழி இல்லாம அந்த வீட்டு பத்திரத்தை எடுத்து திரும்ப நம்ம வச்சிருவோம் அப்படின்னு இவங்க அம்மா எடுத்துட்டு மூணாவது ஆளா இவங்களை ஃபாலோ பண்ணி வர்றாங்க. அப்போ அவங்க அம்மாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருது. இப்போ அவங்க அந்த வீட்டு பத்திரத்தை வச்சாங்களா இல்லை எப்படி அவங்க அம்மாவோட ஆக்சிடென்ட் சரியாச்சு, ட்ரீட்மெண்ட் எப்படி பார்த்தாங்க, இது எல்லாத்தையும் ஒரு நல்ல லைன்ல சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா உடவை தேட்டர்ல பார்க்கலாம். இந்த படத்தோட கேமராமேன் அப்படின்னு சொன்னோம்னா அந்தந்த காட்சிகள் எல்லாமே இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக தான் பண்ணியிருந்தாரு. அப்புறம் மியூசிக் இந்த படத்துல வந்து ரொம்ப ஸ்லோவா தான் இருந்தது. மியூசிக் இருக்கா இல்லையானே கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப ஸ்லோவா தான் இருந்தது. ஆக்சுவலி மியூசிக் வந்து ஒரு வயசான ஆளு தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஓல்டு ஸ்டைல்லையே அவங்க அந்த மியூசிக்கு, பேக்ரவுண்ட் ஸ்கோரு எல்லாமே அந்த ஓல்டு ஸ்டைல்லையே தான் இருந்தது. நியூக்கு வந்து வரலை. அதுவே கொஞ்சம் ரொம்ப பெரிய மிஸ்டேக்காக இருந்தது. மியூசிக் தான் வந்து நிறைய இடத்துல படத்துக்கும் நம்மளுக்கும் கன்வே பண்ணவே விடலை அப்படின்னு சொல்றது ரொம்ப உண்மை. படத்தை ஒரு இடம் தேட்டருக்கு போய் பாருங்க. இதோட நம்ம அடுத்த ரிவ்யூல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.